ஸ்கூல்லாம் டெய்லி போகணும்டா. சரி, உங்கள் ஸ்கூலில் வந்து பார்த்தோன்னா பசங்களும் பசங்க மட்டும் தான் படிக்கிறாங்களா, பசங்க பொண்ணுங்க ரெண்டு பேரும் படிக்கிறாங்களா?
ரெண்டு பேருமாண்ணா.
அப்படியா? உன் ஃப்ரெண்டுலாம் யார், பேர்லாம் சொல்லு.
சார்கேஷ், அஜித், நிறைய பேர் இருக்கிறாங்கண்ணா.
சும்மா சொல்லு, நான் ஒன்றும் அவங்களுக்கு ஃபோன் பண்ணலாம் கேட்க மாட்டேன். சார்கேஷ், அஜித், அப்புறம் அர்ஜுனு.
அர்ஜுன், அருண்.
என்னடா ஒரு ஆம்பளை பசங்களா ஃப்ரெண்டு வச்சுக்கிற?
ஆமாண்ணா.
ஏன் பொண்ணுங்க கூடலாம் பேச மாட்டியா?
ஆஹா, ஸ்கூலில் ஒன்றா பேசுவேண்ணா.
ஏன்? ஆ, எந்தெந்த பொண்ணுங்க கூடலாம் பேசுவ, பேர் சொல்லு.
பவித்ரா,
ஆ
ஆ
எமிமா,
என்ன பவித்ரா, எமிமாவா? ஆ ஆ சொல்லு. பவித்ரா, எமிமா,
ஆ
மோகனபிரியா,
மோகன பிரியா,
மோகன பிரியா.
சர்மிளா.
சர்மிளா. அவ்வளோதான், நாலு பேர் தான்.
பாய்ஸ் மூணு, கேர்ள்ஸ் நாலு.
பாய்ஸ் மூணு, கேர்ள்ஸ் நாலா? ஸோ கேர்ள்ஸ் தான் ஜாஸ்தி.
மொத்தம் எத்தனை பேர் உங்க கிளாஸில்?
ஏழு.
மொத்தமாக ஏழு பேர் தானா? நீ கலாய்க்கிறியா இல்லை உண்மையை சொல்ற எனக்கு தெரியல. வாடா.